ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திக்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. பாருங்க, மத்தேயு எழுதினதான சுவிசேஷம் 4வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இங்கே இந்த வசனம் இப்படி சொல்லப்படுது, இருளில் இருக்கும் ஜனங்கள். எங்க இருக்கிற ஜனங்க? இருளிலே இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லவில்லை, பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அப்போ உலகத்தில் சின்ன சின்ன வெளிச்சங்கள் அங்கங்காக இருக்கிறது. ஆனால் ஒரு பெரிய வெளிச்சத்தை ஜனங்கள் பார்க்க வேண்டும் என்று இருக்கிறார்கள் இல்லையா? இப்போ இங்கே சொல்லப்படுது என்ன? இருளிலே இருக்கும் ஜனங்கள், பாவ இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள், அவங்க செய்கிறது பாவம் என்று அவங்களுக்கு தெரியாது. இருளில் நடக்கிறாங்கல்ல, அவங்க செய்கிறது பாவம் என்று அவங்களுக்கு தெரியாது. அவங்க செய்கிற ஒவ்வொரு செயல்களும் இது தவறு, இதை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற சிந்தனைகள் அவர்களுக்கு இருக்காது. ஏன்னா அது ஒரு கொடூரமான பாவ இருள். இப்போ அந்த பாவ இருளில் வாழுகிற மக்கள் எதை பார்க்க வேண்டும் அப்படின்னாக்க, வெளிச்சத்தை பார்க்க வேண்டும். வெளிச்சம் அவங்க மேலே பட்டுட்டு அப்படின்னாக்க அவங்கள அறியாமலேயே அவங்க உடம்புல எந்தெந்த பகுதியில் அழுக்கு அல்லது தவறான காரியங்கள் இருக்குது என்பதை உணர்ந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க தன்னுடைய அந்த பாவ வழிகளை விட்டு மனம் திரும்பிடுவாங்க. அப்போ இங்கே சொல்லப்படுது என்ன அப்படின்னா, இயேசுவை குறித்து தான் இங்கே சொல்கிறாங்க. யாரை குறித்து சொல்கிறாங்க? எத்தனையோ பேர் பிறந்திருக்காங்க இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சும் வரலாற்றிலையும் நீங்கள் பல காரிய சரித்திரங்களை நீங்கள் படித்திருப்பீங்க. எத்தனையோ மகான்கள் பிறந்திருக்கிறார்கள். அவர்களை குறித்து சொல்லாத ஒரு வார்த்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னாக்க, இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். பார்த்தீங்களா? உலகத்தில் வாழுகிற மனிதர்கள் எத்தனையோ மகான்கள் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு சொல்லப்படாத, அவர்கள் பிறந்த நேரங்களிலே சொல்லப்படாத ஒரு வார்த்தை இங்கே சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னா, இருளிலே இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
அந்த வெளிச்சம் யார் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் மெய்யான வெளிச்சமாக இருக்கிறார்கள். யோவான் எழுதின சுவிசேஷத்தில் நீங்கள் எடுத்து பாருங்கள். யோவான் 1ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம். அந்த 1வது அதிகாரத்தை நீங்கள் எடுத்து வாசித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் பாருங்க. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாயிருந்தது. என்ன இருந்தது? மனிதர்களுக்கு வெளிச்சம். பாருங்க, உலகத்தில் இருக்கிற மனிதர்களுக்கு வெளிச்சம் வேணும் அப்படின்னாக்க நீங்களா ஒரு வெளிச்சத்தை உண்டு பண்றது அல்ல. நம்மளா ஒரு வெளிச்சத்தை உண்டு பண்ணிட்டு அதுதான் இறைவன் என்று நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. இந்த தீபத்தை, இந்த மெய்யான ஒளியை எந்த மனுஷனாலையும் அணைக்க முடியாத அளவுக்கு ஒரு மெய்யான ஒளி. இவர் யார் அப்படின்னாக்க, இருளிலே இருக்கிற ஜனங்கள். எந்த இருளில் பாருங்க, இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், என்ன செய்வதென்று தெரியவில்லை. அடுத்து சொல்றாரு, மரண இருளில் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்றார். மரண இருளின் திசையில் இருக்கிறாங்க, மரணத்தோடு. எந்த மரணம்? அவர் சொல்ற மரணம் என்ன அப்படின்னாக்க, அது சரீர பிரகாரமான மரணம் அல்ல, அந்த ஆத்தும மரணம். அந்த ஆத்தும மரணத்துக்கு நேராக போய்கொண்டு இருந்தவர்களை திசை திருப்புவதற்காக வந்தவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அருமையான நண்பனே, இயேசு கிறிஸ்துவை நம்புகிறதுனால எந்த விதத்திலையும் நீங்கள் குறுகி போகுவதில்லை, அவமானப்படுவதில்லை. ஏன் தெரியுமா? அவரை நம்புகிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள். அவரை நம்புகிறவர்கள் நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். அவரை நம்புகிறவர்கள் மரண இருளிலிருந்து, மரணத்தின் பிடியிலிருந்து, மரண கட்டிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். அப்ப அந்த மரண கட்டிலிருந்து விடுவிக்கப்படணும்னா யார் உங்க மேல உதிக்கணும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் மேல் உதிக்க வேண்டும். புரியுதா? அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஆராதியுங்கள். அவர் வெளிச்சமான தெய்வம். அவர் மனம் திரும்ப சொல்லுகிறவர், பாவிகளை மனம் திரும்பும்படியாக பாவிகளுடைய பாவத்தை உணர்த்துகிறவர், பாவிகளுடைய அக்கிரமங்களை உணர்த்துகிறவர். அந்த தெய்வத்தினிடத்துக்கு திரும்புவீங்கன்னா மரண இருள் உங்களை விட்டு போயிடும். எந்த மரண இருள்? நரக பாதாளத்தை நோக்கி போயிட்டு இருக்கீங்களே, அக்கிரமங்கள், பாவங்கள், அநியாயங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத செஞ்சு போயிட்டே இருக்கிறீங்களே, அந்த மரண இருளை விட்டு ஆண்டவர் உங்களை வழி நடத்தி புதிய விதமாக கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை வழி நடத்துவார். பாவங்கள் உங்களை விட்டு போய்விடும். அப்போ யாருக்கிட்ட வரணும்? இவர் நாம் உருவாக்கின வெளிச்சம் அல்ல, இவர் தானாகவே வெளிச்சமாகவே இருக்கிறார். நானும் நீங்களும் ஆராதிக்கிற தேவன் மெய்யான வெளிச்சம், மெய்யான ஒளியாக இருக்கிறார். அவரிடத்தில் எந்த இருளும் பற்றி கொள்ள முடியாது. எந்த அசுத்தங்களும் அவரிடத்தில் இல்லை. எந்த பாவங்களும் அவரிடத்தில் இல்லை. அவர் வெளிச்சமானவர். அந்த தேவாதி தேவனை ஆராதிக்கிறவர்கள் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அவருடைய இருட்கள் விலகப் போகிறது. உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் கட்டி வைத்திருக்கிற பாவம் என்கிற இருள், அநியாயம் என்கிற இருள், பிசாசின் பிடியன் என்கிற இருள், வியாதி என்கிற இருள் உங்களுடைய குடும்பத்தை விட்டு விலகி போக போகிறது. இந்த சத்தத்தை கேட்கும்போது ஒருவேளை கடன் என்கிற இருள் உன்னுடைய குடும்பத்தை பிடித்திருக்குமானால் அதை கர்த்தராகிய தேவன் உன் குடும்பத்தை விட்டு விலக்கப் போகிறார். ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது, அதிசயம் நடக்கப் போகிறது. அந்த தெய்வத்தை ஆராதிங்க. அவர்கிட்ட வந்து பாருங்க. அக்கம் பக்கத்தில் எங்கேயாவது சர்ச் இருக்கணும் போங்க. வேதாகமம் ஒரு பைபிளை வாங்குங்க, படித்து பாருங்க. அதில் அநேக வெளிச்சத்துக்குரிய நல்வழிகள் இருக்கிறது. அது உங்களை நித்திய ஜீவனுக்காக வழிநடத்தும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.